கந்தன் கைலாய நேயர்களுக்கு வணக்கம். கந்தன் கைலாயத்திலிருந்து இன்று நாங்கள் உத்தனப்பள்ளி அருகாமையில் இருக்க அகரம் முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். முருகர் கோயிலுடைய ஸ்தல வரலாறு பற்றியும் இன்னைக்கு புத்தாண்டுடைய சிறப்பை பற்றியும் இன்னைக்கு சுவாமிகள் அவர்கள் நம்ம முன்னாடி கலந்துரையாடி சிறப்பு சொல்ல போறாங்க. நம்ம பார்ப்போம். ஐயா உங்க பேர்?
பேர் கார்த்திகேயன். கோவிலில் அர்ச்சகர். மணிகண்ட சுவாமிச்சாரியார். இது தியாகராஜ சுவாமி விசேஷ கார்த்திகை சுவாமி. ஹர நம பார்வதி பதகே ஹர ஹர மகாதேவா.
ஹர ஹர மகாதேவா.
என்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா. சொல்லுங்க. இது அகரம் முருகன் கோவில். இங்கே வந்து ரெண்டு முருகன், பாலமுருகன் விசேஷமான மூலவர் பாலமுருகன், பிரகாரத்தில் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர். இங்கே வந்து திருமண தடை இருக்கிறவங்க வந்து ஆறு செவ்வாய்க்கிழமை வந்து முருகரை வள்ளி தேவசேனா முருகரை தரிசனம் பண்ணால் திருமண தடை நீங்கும். புத்திர பாக்கியம் இல்லாதவங்க வந்து ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமையில நெய் விளக்கு ஆறு விளக்கு ஏற்றி பாலசுப்பிரமணியர் உள்ள மூலவரை பாலமுருகரை தரிசனம் பண்ணால் அவங்களுக்கு புத்திர சந்தானம் கிடைக்கும். இந்த கோவில் வந்து ஒரு இரநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடியான கோவில், இந்த பழைய கோவில். இது வந்து புதுசாக கட்டி ரெண்டாயிரத்தி ஆறில் டிவிஎஸ் கம்பெனி வந்து புதுசாக எடுத்து கும்பாபிஷேகம் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணாங்க. ரெண்டாவது கும்பாபிஷேகம் இப்போ பண்ணிட்டோம் ஜூன் மாதம். இது வந்து ஆறு வாரம் இங்கே வந்து பண்ணிட்டா ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி தேங்காய்க்கு கொம்பு வந்திருக்கு. இங்கே எல்லா இடத்துலையும் மாட்டுக்கு அதுக்கெல்லாம் கொம்பு வந்து இங்கே வந்து தேங்காய்க்கு கொம்பு வந்திருக்கு. இந்த தேங்காய் கொம்பு எப்படி வந்ததுன்னா, ரெகுலராக முருகனுக்கு தேங்காய் உடைப்பாங்க எடுத்துகிட்டு வந்து மண்டியிலேருந்து, தேங்காய் மண்டியிலேருந்து. அன்றைக்கி உடைக்கும் போது போய் கேட்டிருக்காரு, தேங்காய் உடைக்கணும் கொடுங்கன்னு கேட்டிருக்கும் போது மண்டியில் வேலை செய்கிற போய் முருகனுக்கு என்ன கொம்பா அப்படின்னு இருக்கார். முருகனுக்கு என்ன கொம்பான உடனே இந்த மண்டியில் இருக்க தேங்காய்க்கெல்லாம் கொம்பு வந்தது. அப்புறம் தான் நினச்சி முருகர் தப்பு பண்ணிட்டப்பா அப்படின்னு கற்பூரம் ஏற்றி வச்சு அவர் மன்னிப்பு கேட்ட உடனே எல்லா தேங்காயில் மறைஞ்சது, ஒரே ஒரு தேங்காயில் மாத்திரம் இருந்தது. அந்த ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு வந்து கோவிலுக்கு கொடுத்துட்டாங்க. இது இங்கேயே கட்டிடுங்க, முருகனுடைய இது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இன்னும் அந்த கோவிலில் இன்னும் இங்கே இருக்குது தேங்காய், நாற்பது வருஷமாக இருக்குது. அது ஒரு சிறப்பான இது. இங்கே வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசம், தைப்பூசத்தில் தேரோட்டம், ஆடி கிருத்திகை, ஆடி கிருத்திகையில் காவடியெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. தமிழ் வருஷ பிறப்பு, தமிழ் வருஷ பிறப்பு அன்றைக்கி ஒசூர்லேருந்து நகரத்தார் சங்கத்துலேருந்து ஒரு ஐயாயிரம் பேர் நடந்து வருவாங்க. பால் குடம் காவடியெல்லாம் எடுத்துகிட்டு நடந்து வருவாங்க. அது மாதிரி ஜனவரி ஒன்று கிராமத்தில் இருக்க மக்கள் எல்லாம் அன்னதானம் நடந்து வரவங்க, பால் குடம் எடுத்துகிட்டு வரவங்க, சிறப்பு பூஜை பண்ணுறவங்கெல்லாம். அதே மாதிரி வைகாசி விசாகம், வைகாசி விசாகத்தில் நூற்றி எட்டு வலம்புரி சங்காபிஷேகமும் அர்ச்சனை சண்முக அர்ச்சனையும் பண்ணுறோம். ரொம்ப விசேஷமான கோவில். எல்லோரும் வந்து தரிசனம் பண்ணி முருகனுடைய அருள் வேண்டுமா கேட்டுக்கொள்கிறோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
முருகனுடைய அருளை பற்றி, முருகன் எப்படியாப்பட்டவர், அவரை வணங்கும் போது மக்களுக்கு என்ன மாதிரியெல்லாம் அருள் பாலித்து நன்மைகளை பயக்கிறார், அவர் வணங்கும் போது நமக்கு ஒரு ரெண்டு வாரம்
அது பார்த்தீங்கன்னா முருகரே வந்து பார்த்தீங்கன்னா சக்தியினுடைய வடிவமாக இருக்கார். இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி. பொதுவாக வள்ளி தேவசனா இருக்கக்கூடிய ஆலயங்கள்லையும் சரி, பாலசுப்ரமணியனாக இருக்கக்கூடிய ஆலயங்கள்லையும் சரி, அந்த அம்பாள் வந்து ம பாலசுப்ரமணியனாக இருக்கும்போது மறைந்திருக்கக்கூடிய சக்தியாக இருக்காங்க. வள்ளி தேவசனாவாக இருக்கும் பொழுது வள்ளியம்மையை வந்து இச்சாசக்தியாகவும், தேவயானை அம்மன் வந்து கிரியாசக்தியாகவும், முருகப்பெருமானை வந்து ஞானசக்தியாகவும் இருக்கார். அவர் கையில் இருக்கக்கூடிய வேல் பார்த்தீங்கன்னா ஞானசக்தியினுடைய வடிவமாக இருக்குது. ஒரு எந்த ஒரு விஷயம் நம்ம பண்ணணும்னாலும் மூணு விதமான செயல்கள் முக்கியம். அதுதான் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த செயல் மேலே இருக்கக்கூடிய ஆசை, இந்த செயலை செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசை, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதில் இருக்கக்கூடிய திறன், அதை வந்து க- கிரியைன்னு சொல்லுவோம், வேலை, அந்த கிரியை வேலையை செய்கிறது, அதில் இருக்கக்கூடிய முற்றிய அறிவு, ஞானம், இது மூணுமே இருந்தால் தான் அந்த செயலானது வெற்றி அடையும். அந்த எந்த ஒரு எந்த விஷயம் நமக்கு வெற்றி அடையணும் அப்படின்னாலும் முருகப்பெருமான் வந்து வழிபட்டால் தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். அப்படி இச்சா ஞான கிரியாசக்தி ரூபம் சக்தி தரம்பதே அப்படின்னு சொல்லிட்டு ஆகமங்களில் சொல்கிறது. ஏகாசியம் திபுஜம் வாமே வஜ்ரம் தட்சிண ஜேஹரே இச்சா ஞான கிரியாசக்தி ரூபம் சக்தி தரம்பதே. பதினாறு விதமான வடிவங்கள் இருக்குது முருகப்பெருமானுக்கு. அதில் முதலாவதாக இருக்கக்கூடியது ஞானசக்தி தர சுவாமி அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான். இப்போ திருத்தணியில் இருக்கார், அந்த ரூபத்தில் இருக்கார் அந்த சுவாமி. அப்படி அந்த ஞானசக்தி தரன் வந்து நமக்கெல்லாம் ஞானத்தை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தாண்டு தினத்தில் கேட்டுக்கிறோம்.
நன்றி. ஒரு சிறப்பான பக்தியின் வெளிப்பாடை முருகப்பெருமானுக்கு சுவாமிகள் கொடுத்துருக்காங்க. மேலும் அவங்க குடும்பம் தழைத்தோங்க, செழித்தோங்க, அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இறைவன் முருகப்பெருமான் அருள் பாலிக்கணும்னு சொல்லி கந்தன் கைலாசத்துக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் நன்றியை செலுத்தி இந்த புத்தாண்டு வாழ்த்துக்களை அவங்களுக்கும் நாங்கள் தெரிவிக்கிறோம்.
அனை அனைத்து பக்தர்களுக்கும் அனைத்து பக்தர்களுக்கும்.
நன்றி.